ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி எழுபத்தி எட்டாம் சங்கீதம் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி மூன்று வசனங்கள். சங்கீதம் எழுபத்தி எட்டு முப்பத்தாறு முதல் ஐம்பத்தி மூன்று வசனங்கள். தியான வசனம் முப்பத்தி ஏழாம் வசனம். முப்பத்தி ஏழாம் வசனம். அவர்கள் இருதயம் அவரிடத்தில் நிலைவரப்படவில்லை, அவருடைய உடன்படிக்கையில் அவர்கள் உண்மையாய் இருக்கவில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபதிலே உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று தேவனுடைய வசனம் கூறுகிறது. நாம் இந்த வசனத்தின் அடிப்படையில் கொஞ்சத்தில் நாம் எவ்விதமாய் உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதை குறித்து தியானிக்கும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார். தொடர்ந்து நாம் இந்த நாட்களிலே நாம் நம்முடைய தனிப்பட்ட ஜீவியத்தில் உண்மையுள்ளவர்களாய் இருத்தல், தேவன் நமக்கு தந்திருக்கிற கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்களாய் இருத்தல், இவைகளை நாம் எவ்விதமாக நாம் நிறைவேற்றி வருகிறோம் என்பதை நாம் தொடர்ந்து தியானிக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவனாக இருக்கிறார். சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற நிச்சயமான நித்திய உடன்படிக்கையை நம்முடன் அவர் செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய ஆண்டவர் உடன்படிக்கையை காக்கிற உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்களும் நானும் அவரோடு உடன்படிக்கை செய்து மரண பரியந்தம் அதில் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று நம்மை குறித்து தேவன் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறார். எனவே உடன்படிக்கையில் உண்மையுள்ளவர்களாய் இருப்பது குறித்து நாம் இந்த நாட்களில் தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. சங்கீதம் எழுபத்தி எட்டு முப்பத்தி ஏழில் அவர்கள் இருதயம் அவரிடத்தில் நிலைவரப்படவில்லை, அவருடைய உடன்படிக்கையில் அவர்கள் உண்மையாய் இருக்கவில்லை என்று இஸ்ரவேலரை பற்றி கூறப்பட்டுள்ளது. அவர்களை தேவன் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நோக்கி வழிநடத்தி வந்தார். உடன்படிக்கையை காக்கிற உண்மையுள்ள தேவனாய் அவர்களுக்கு அவர் தம்மை வெளிப்படுத்தினார். உன் தேவனாய கர்த்தர கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்றும் நீ அறியக்கடவாய் என்பதாக உபாகமம் ஏழாம் அதிகாரத்தில் ஒன்பது மற்றும் பத்தாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். தம்மை போலவே அவர்களும் தம்மோடு அவர்கள் செய்த உடன்படிக்கையில் உண்மையாய் நிலைத்திருக்க வேண்டும் என்பது அவர்களை குறித்த தேவனுடைய எதிர்பார்ப்பாய் இருந்தது. தேவனுடைய கட்டளைகளை உண்மையாய் கைக்கொள்வது உடன்படிக்கையில் உண்மையாய் இருப்பதன் முக்கியமான ஒரு அம்சமாகும்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஆனால் அவர்கள் உண்மையாயிருக்கவில்லை. காரணம், அவர்கள் பிடிவாதமும் முரட்டாட்டம் உள்ளவர்களாயிருந்தார்கள். தங்களுடைய சித்தத்தை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்காதவர்களாக இருந்தபடியினால் அவ்விதமாய் காணப்பட்டார்கள். கீழ்ப்படியாமையின் மனப்பான்மையை நாம் இங்கே பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, அவர்கள் தயக்கமுடையவர்களாய் தடுமாற்றமுடையவர்களாய் காணப்பட்டார்கள். அதாவது தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்காத காரியம் ஒன்று, அடுத்தது நிலையற்ற மனம், இருதயத்தை செவ்வைப்படுத்தாதவர்களாக இருந்தார்கள். இதை எழுபத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இருதயத்தை செவ்வைப்படுத்தாமல் இருந்தார்கள், தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமல் இருந்தார்கள், முரட்டாட்டமும் கலகமுடையவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உண்மையற்றவர்களாய் இருந்தார்கள். முப்பத்தி ஏழாவது வசனத்திலே நாம் அதைத்தான் பார்க்கிறோம். உடன்படிக்கையில் அவர்கள் உண்மையாய் இருக்கவில்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னை உன் ஆண்டவர் மீட்டு ரட்சித்து அவருக்கு சொந்தமாக்கி இருக்கிறார். உன்னுடைய சித்தத்தை ஆண்டவருடைய சித்தத்திற்கு நீ ஒப்பு கொடுத்திருக்கிறாயா? அவருடைய சித்தத்தின்படி நடக்கும்படியாக நாம் ஒப்பு கொடுக்காமல் இருப்போம் என்றால் நாம் நம்முடைய மனதின் விருப்பத்தின்படி செய்கிறவர்களாக காணப்படுகிறோம் என்பதை அது வெளிப்படுத்துகிறது. மனம் தேவனுக்கு கீழ்ப்படிய மறுக்கின்ற பொழுது ஒழுக்கம், ஆவிக்குரிய வாழ்க்கை ஆகியவற்றில் சீர்கேடு ஏற்படுகின்றன. எனவே பிடிவாதமும் முரட்டாட்டமும் மற்றவர்களாக நம்முடைய சித்தத்தை தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். இங்கே அவர்கள் அதை செய்யவில்லை. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது என்பதாக ரோமர் முதலாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலர்கள் தங்களுடைய சித்தத்தை தேவனுக்கு ஒப்புக் கொடுக்காதபடியால் தேவன் அவர்களுக்கு செய்த நன்மைகளை அவர்கள் மறந்து போனார்கள். உடன்படிக்கையை அவர்கள் மீறி போனார்கள் என்று நாம் சொல்லலாம். ஆம், எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு செய்த உடன்படிக்கையிலே அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் நானும் உண்மையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அவர்களுடைய இருதயம் அவரிடத்தில் நிலைவரப்படவில்லை. அதாவது உண்மையற்ற ஒரு மக்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, இருமனமுடையவன் தன் வாழ்விலெல்லாம் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான், தடுமாற்றமுடையவனாக இருக்கிறான் என்பதாக நாம் வாசிக்கிறோம். என்னால் முடியவில்லை என்று சொல்லும் நிலையிலிருந்து விரைவில் அவன் நான் மாட்டேன் என்று சொல்லும் நிலைக்கு வந்து விடுவான். தேவனுடைய கிருபைக்கு விரோதமாக அவர்களுடைய முரட்டாட்டம் இருந்தது. தேவனுடைய நிலையான அன்புக்கு விரோதமாக அவர்களுடைய நிலையற்ற தன்மை இருந்தது. தேவனுடைய பொறுமைக்கும் நீடிய சாந்தத்திற்கு விரோதமாக அவர்களுடைய உண்மையற்ற தன்மை இருந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம்.
ஆதாம் தேவனுடைய கற்பனைக்கு கீழ்ப்படியாதவனாய் அவருடைய கட்டளையை மீறினதை குறித்து அவன் உடன்படிக்கையை மீறினான் என்பதாக ஓசியா ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று இஸ்ரவேலருக்கு கூறப்பட்டது. அவர்கள் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதில் உண்மையுள்ளவர்களாய் இருந்தால் அவர்கள் பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதங்களை குறித்தும், அவருடைய கற்பனைகளின்படி செய்யாமற் போனால் அவர்கள் மீது வருகின்ற சாபங்களை குறித்தும் உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்திலே அங்கே எடுத்துரைக்கப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள் என்று யாத்திராகமம் பத்தொன்பது ஐந்திலே வாசிக்கிறோமே. அவர்களோ தேவனுடைய உடன்படிக்கையின் உண்மையுள்ளவர்களாய் நிலைத்திருக்கவில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனுடைய விளைவு என்னாகும்? அவருடைய சொந்த சம்பத்தாய் இருக்க வேண்டிய நாம் தூக்கி வீசப்படுகின்ற ஒரு நிலையிலே தானே காணப்படுவோம். நீங்களும் நானும் உடன்படிக்கையிலே உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா? என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்பது தேவன் சீனாய் மலையில் எழுந்தருளிய போது அவர்களுக்கு கொடுத்திருந்த பத்து கட்டளைகளில் முதலாவது கட்டளையாயிருந்தது. அந்த கட்டளைக்கே அவர்கள் கீழ்ப்படியவில்லை. ஆண்டவருடைய சமூகத்திலே அங்கே நியாயப்பிரமாணத்தையும் கட்டளையும் வாங்கி கொண்டிருக்கின்ற பொழுதே அவர்கள் அந்த வாக்கை மீறினவர்களாக என்ன செய்கிறார்கள்? எங்களுக்கு வேறு தேவர்களை உண்டாக்குங்கள், எங்களை வழிநடத்தும் தேவனை உண்டாக்குங்கள் என்பதாக முரட்டாட்டம் பிடிக்கிறவர்களாக இருந்தார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய உடன்படிக்கையில் அவர்கள் உண்மையாய் இருக்கவில்லை. இது நிமித்தமாய் தேவன் அவர்களை அநேக நேரம் சிட்சித்து அவர்களுடைய சத்துருக்களின் கையில் அவர்களை ஒப்புக் கொடுத்தார். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் அவர்கள் மனஸ்தாபப்பட்டு அவரிடம் மனம் திரும்பினார்கள். மனம் திரும்பின வேளைகளிலெல்லாம் அவர் அவர்களுக்கு இரக்கம் காட்டினார். அவர்களுக்கு லகு உண்டான போதோ அவர்கள் மீண்டும் தேவனுடைய உடன்படிக்கையை மீறினார்கள். ஆனாலும் தம்முடைய உடன்படிக்கையில் உண்மையுள்ள தேவன் தாம் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் அவர்களுடைய முற்பிதாக்களோடு செய்த உடன்படிக்கையை அவர்களுக்காக நினைவு கூர்ந்து அவ்வப்பொழுது அவர்களுக்கு இரக்கம் காண்பித்து அவர்களை வழிநடத்தி வந்தார். ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறேன் என்பதல்லவா நம்முடைய ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்ட மற்றொரு பெயர். ஆம், ஆயிரம் தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கு நினைத்திருக்கிறார். அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும்போதோ அவர்களுக்கு உண்டான இடுக்கத்தை தேவன் கண்ணோக்கி அவர்களுக்காக தமது உடன்படிக்கையை நினைத்து தமது மிகுந்த கிருபையின்படி மனஸ்தாபப்பட்டார். தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பார். அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தம்முடைய உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார் என்பதாக சங்கீதக்காரன் சொல்கிறதை நாம் பார்க்கிறோமே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிற நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? தேவன் தம்முடைய உடன்படிக்கையை நிறைவேற்றுவதிலே உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் நீங்களும் நானும் நாம் கொடுத்த அந்த உடன்படிக்கைகளிலே பொருத்தனைகளிலே நிலைத்திருக்கிறோமா? அவைகளை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமா? நாம் நிலைத்திருக்கவில்லை என்றால் என்னை சுயசித்தம் மேலோங்கி கொண்டிருக்கிறது. நான் ஆண்டவருக்கென்று இன்னும் முழுமையாய் ஒப்புக்கொடாதவனாக நான் இருக்கிறேன். அவருடைய சித்தத்திற்கு நான் ஒப்புக் கொடுக்கவில்லை. நான் நிலையற்றவனாக இருக்கிறேன். இரண்டு நில மனநிலையிலே நான் காணப்படுகிறவனாக நான் இருக்கிறேன். உண்மையற்ற ஆவி என்னை ஆட்கொண்டிருக்கிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை நீங்களும் நான் உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில், அப்பா, என் சித்தத்தை உம்முடைய சித்தத்திற்குள்ளாக அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, நிலையற்ற மனமுடையவனாக அல்ல, உம்மை மாத்திரம் நான் சார்ந்து வாழுவேன். உண்மையுள்ளவனாக, உண்மையுள்ள ஒரு சந்ததியை உருவாக்கக்கூடியவனாக என்னை எடுத்து பயன்படுத்தும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம், செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, உடன்படிக்கையில் உண்மையாய் இருக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, நாங்கள் எவ்வளவு வெகு சீக்கிரமாய் உம்முடைய உடன்படிக்கையை மறந்து உம்மையும் மறந்து எங்களுடைய சுயசித்தம் ஆளுவதற்கு நாங்கள் இடம் கொடுக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். தேவனும் வேண்டும், தேவையற்ற உலக சிந்தைகளும் வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இரு மனமுடையவர்களாக இருக்கிறோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனமுடையவர்களாய் உம்மையே சார்ந்து ஜீவித்து பூரண சமாதானத்தை எங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள ஆண்டவரே நீர் கிருபை தாரும். எங்கள் தேவனோடு நாங்கள் செய்து கொண்டிருக்கிற உடன்படிக்கையிலே உண்மையுள்ளவர்களாய் காணப்பட, சவால் நிறைந்த வாழ்க்கையிலே நாங்கள் உண்மைக்கு புறம்பாக நடந்து விடாதபடி உம்மை உறுதியாய் பற்றிக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.